Tubetamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினர் பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார். மேலும் சிறிய அளவிலான கைதிகளே இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு தயாரில்லை, அவர்களையும் விட்டு விடுவார்களாக இருந்தால் அவர்களுடைய கைகளில் பிடிமானம் எதுவும் கிடையாது, எனவேதான் அவர்கள் பேச்சுவார்த்தைகளை குழப்புகின்றார்கள். மேலும் அவர்களுடைய தலைவர்கள் யார் யார் என்று அவர்களுடைய பெயர்கள் அனைத்தையும் கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இவர்களை வேட்டையாடும் வேலைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது என்றும் அதற்கு முன்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இப்பொழுது பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்கப் போகின்றார் தானே என்ற கேள்விக்கு அதில் எந்த பயனும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை பிரித்தானிய பாராளுமன்றத்தில் பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிப்பதற்காக 221 வேட்பாளர்கள் தாங்கள் சம்மதம் என்று பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் தமது தனிப்பட்ட கடிதங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். எனவே பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இது நிறைவேற்றப்படக்கூடிய கடைசி கட்டத்தை நெருங்கி இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவுடன் கூடுதலான தொடர்பை வைத்து அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மாஸ்கினுடைய முதலீட்டை இத்தாலிக்கு கொண்டு வந்து கடும்போக்கு இத்தாலிய கொன்சர்வேட்டிவ் தலைவியாக இருந்து டொனால்ட் ட்ரம்புடன் நட்பாக இருப்பது பெருமை என போற்றிக் கொண்டிருக்கின்ற இத்தாலியினுடைய இப்போதைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி பாலஸ்தீனத்தை தனியரசாக பிரேரிக்கக்கூடிய நாட்கள் இன்னமும் வரவில்லை, அதற்கு சில காலம் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். அந்த காலம் பாலஸ்தீன மக்களை முற்றாக பட்டினியில் கொன்றபின் வரப்போகின்றதா என்ற ஒரு கேள்விக்குரிய ஒரு சூழல் இப்பொழுது காணப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கடந்த ஒரு சில மணி நேரத்திற்கு முன்னதாக வந்திருக்கின்ற அறிக்கை பட்டினி மரணம் உச்சக்கட்டத்தை தொட்டுவிட்டது என்று கூறியிருக்கின்றது. குழந்தைகள், சிறார்கள், பெரியவர்கள் என்று பேதமில்லாமல் விழுந்து விழுந்து மரணிக்கின்ற ஒரு கொடிய காட்சியை 21ஆம் நூற்றாண்டு உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு என்ன வழி, எந்த வழியையும் காணாமல் மேலும் காலம் இருக்கின்றது என்று ஒரு நாட்டினுடைய பொறுப்புள்ள பிரதமர் கூறியிருக்கின்றார் என்பதும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அதேவேளை பிரான்சிய அதிபர் எடுத்த முயற்சி எந்த அளவில் செல்ல போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். மேலும் இந்த விவகாரத்தில் சிரியாவில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பான உண்மைகள் கசிந்திருக்கின்றன. இன்று டென்மார்க்கில் வெளியாகிய பெர்லின்ஸ்க பத்திரிகையிலும் வேறு பத்திரிகைகளிலும் சிரியாவினுடைய தென்புலத்திலே இருக்கின்ற சுவைடா பகுதியில் இருந்து 35 வயது இளைஞர் ஒருவர் வழங்கிய பேட்டி எல்லோருடைய கவனத்தையும் தொட்டிருக்கின்றது. எப்படி மனிதன் என்பவன் மிக மோசமான ஒருவன் என்பதை விளங்கப்படுத்துவதற்கான ஆதாரங்களை அவருடைய தகவலில் இருந்து கண்டுகொள்ளலாம். இது ஒரு புறம் இருக்க, தாய்லாந்தும் கம்போடியாவும் நடத்தி கொண்டிருக்கின்ற மோதலில் கடைசியாக நேற்றிரவு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் பூட்டிய அறைக்குள் இரண்டு நாட்டு பிரதிநிதிகளையும் வைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுது கம்போடியா நாடு தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றும் பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லை என்றால் போருக்கும் தயார் என்று கூறியிருக்கின்றது. தாய்லாந்து நாடு தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. தாய்லாந்து நாடு மலேசியாவினுடைய தலைமையில் பேச விரும்புகின்றது. ஏனென்றால் இப்பொழுது ஆசியான் என்கின்ற அமைப்பிற்கு மலேசியா தலைமை தாங்குகின்ற காரணத்தினால், மலேசியாவிற்கு இந்த விவகாரம் புரிந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களை வைத்து பேசலாம் என்று கூறுகின்றது. ஆனால் கம்போடியாவுடன் யுத்தத்திற்கு செல்வார்களாக இருந்தால் கம்போடியாவினுடைய மோசமான பக்கங்கள் மறுபடியும் மீண்டெழக்கூடிய அபாயமும் இருப்பதனால் இந்த விவகாரத்தை பேசி தீர்ப்பதே புத்திசாலித்தனமானது என்பதும், இல்லையேல் கம்போடியாவில் இன்னொரு போல்போட் உருவாவதற்குரிய தடகள சூழ்நிலையை இந்த போர் ஏற்படுத்திவிட்டால் என்ன செய்வதென்ற அச்சமும் இருக்கத்தான் செய்கின்றது. மேலும் சிரியாவிலிருந்து வந்திருக்கும் செய்திகளின்படி 35 வயது இளைஞர் ஒருவர் பேட்டியளிக்கின்ற பொழுது தன்னுடைய வீட்டை யாராவது வந்து தட்டுவார்களாக இருந்தால் அத்தோடு தனது கதை சரி என்ற அளவில் தான் அங்கு வாழ்க்கை இருந்ததாகவும் அந்த கலவரங்கள் அப்படித்தான் நடந்ததாகவும் கூறுகின்றார். அதுதான் மரணத்தின் ஒலியாகவும் அமையும். தாம் செய்வது மட்டுமே சரியென கருதுகின்ற பல ஆயுத குழுக்கள் தமது வீதிகளில் நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கொள்கை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய கொள்கைக்கு யார் எதிரானவராக படுகின்றாரோ அவர் இந்த பூமியில் வாழ்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட ஒரு தருணமாக அது இருந்தது. பலரை தாடியை வலித்துவிட்டு சுட்டு தள்ளினார்கள். சடலங்கள் தாடி வலிக்கப்பட்ட நிலையிலும் தாடிகள் வெட்டப்பட்ட நிலையிலும் தெருநீளத்திற்கு கிடந்ததாகவும் தெரிவிக்கின்றார். தாடி வைத்திருந்தால் ஒரு குழு சுட்டு தள்ளும், தாடி இல்லை என்றால் இன்னொரு குழு சுட்டு தள்ளும். இந்த இரண்டிற்கும் தப்பி வாழ்வதென்றால் காரில் ஏறி அந்த பிராந்தியத்தை விட்டு தலை தெறிக்க ஓடுவதை விட வேறு வழி தங்களுக்கு இருக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். கையில் கலினிஸ்கோவ் இயந்திர துப்பாக்கி, இன்னொரு கையில் ரேடியோ போல ஓக்கி தெருவில் அவர்கள் நடமாடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கொள்கை என்ன என்பதை கண்டுபிடிப்பது கடினம். நான் என்ன பிழை செய்தேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆயுதம் தாங்கிய ஒரு போரை நான் விரும்பவில்லை. அதற்கு உட்பட்ட ஒருவனும் அல்ல நான் என்று அந்த 35 வயது இளைஞன் தலால் சொன்ன பேட்டி பத்திரிகை ஏடுகளை காற்றில் கலகலக்க வைக்கின்றது. நாம் 21ஆம் நூற்றாண்டில் தானா வாழ்கின்றோம் என்ற கேள்வியை எங்களுடைய கைகளை கிள்ளி பார்த்து உணர வேண்டிய தருணமாக அது இருந்தது. இந்த இளைஞனுடைய பெயர் டலால். புகைப்படம் இல்லாத பதிவாக அது வெளியாகி இருக்கின்றது. உணவு உதவியில் பணியாற்றியதாகவும் ஆனால் மக்களுக்கு உதவி செய்தால் துப்பாக்கி சூடு வாங்க வேண்டிய நிலையில் தலைதறிக்க ஓடியதாகவும் கூறுகின்றார். தான் மரணத்தை விரும்பவில்லை என்றும் நமது உயிர்கள் இன்று ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். தங்களுடைய பகுதியில் ட்ரூசிஸ் இனத்தைச் சேர்ந்த மரக்கறி வியாபாரி ஒருவர் கடத்தி செல்லப்பட்டதன் பின்னதாக நிலைமை மோசமாகியது. அந்த சுவைடா பகுதிக்கு உள் இப்பொழுது சிரியாவினுடைய ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்ற அல்கொய்டா பின்னணி உடைய HTS அமைப்பினுடைய படைகள் உள்ளே நுழைந்த பொழுது அங்கு ஆயுதங்களுடன் இருந்த பலவேறு குழுக்களும் குளவிக்கூட்டில் கல்லறிந்தது போல தம்மளவில் குழம்பி தம்மைத்தான் அழிக்க வந்து விட்டார்களோ என்று நாலா பக்கமும் துப்பாக்கி பிரயோகம் செய்ய தொடங்கினார்கள். இதில் யார் யாருக்கு எதிரி, யார் யாருக்கு நண்பன் என்று தெரியாமல் பெரும் மரண ஓலம் கிளம்பியது. வீடுகள் தீயில் எரிந்தன. இயலாத முதியவர்கள் வீடுகளோடு சேர்ந்து எரிந்தார்கள். மேலும் இங்கு எப்படி இத்தகைய நிலை வந்தது என்றால், சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் காலத்திலேயே அவருடைய படைகளும் சர்வதேச படைகளும் தனித்தனியாக அந்த நாட்டிற்குள் ஊடுருவி போரை நடத்தி கொண்டிருந்தார்கள். சேவல் சண்டை விடுவது போல ஆயுதங்களை கொடுத்து உருவேற்றி விட்டிருந்தார்கள் இளைஞர்களை. திடீரென அழைப்பு வரும் கட்டாய இராணுவத்தில் சேரும்படி இளைஞர்களுக்கு. போக மறுப்பவர்கள் உடனடியாக தாங்களும் ஒரு சிறு குழுவாக மாறி ஆயுதங்களை தூக்கியபடி அங்கு வந்து சேர மாட்டோம் என்கின்ற பொழுது அவர்கள் தாங்களாகவே ஓர் ஆயுத குழுவாக மாறுவார்கள். இப்படி பல ஆயுத குழுக்கள் அங்கு இருக்கின்றன. இந்த நேரம் திடீரென வீட்டிற்கு உள்ளே 23 மில்லிமீட்டர் கிரனைட் விழுந்து வெடிக்கும். அதிலிருந்து தப்பினால் உயிர் வாழலாம் என்பது கள நிலவரம். இன்னொருவர் சொல்லுகின்றார், HTS படைப்பிரிவினர் தாடிகளுடன் வந்தார்கள். அவர்கள் எங்களை பார்த்து கேட்ட கேள்வி, அவர்களுடைய கண்களில் வெறுப்பு தாண்டவமாடியது. ட்ரூசர் இனத்தினர் மதுபானம் அருந்துபவர்கள் தானே என்று கூறி அவர்கள் சுட்டு தள்ளினார்கள். இதனால் மதுபானம் குடிப்பவர்கள் மரணிக்க வேண்டிய நிலையிலும், தாடி வைத்திருக்க வேண்டியவர்கள் மரணிக்க வேண்டிய நிலையிலும், இப்படியாக பலவேறு பிரச்சனைகள் சின்ன சின்ன காரணங்களுக்கு எல்லாம் உயிர்களே காற்றில் பறந்து கொண்டிருந்தன. ட்ரூசர் என்பவர்கள் சியா மத பிரிவினர். மதுபானம் குடிக்கும்படி அவர்களுடைய வழிபாட்டில் கூறப்படவில்லை, ஆனால் அவர்கள் குடிப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேவேளை மதவெறியர்கள் சுடப்பட வேண்டும் என்று இன்னொரு அறிக்கை கூறப்படுகின்றது. 298 சிவில் ட்ரூசர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் டமாஸ்கஸில் குண்டு வீச தொடங்கியது. ஏனென்றால் HTS படைப்பிரிவு இப்பகுதிக்குள் நுழைந்து தன்னுடைய கைவரிசையை காட்டத் தொடங்கிய பொழுது அவர்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் குண்டு வீசி இருக்காவிட்டால் இப்பகுதியில் இருந்து அவர்கள் வெளியேறி இருக்க மாட்டார்கள் என்பது உண்மைதான் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் முற்றாக வெளியேறவில்லை. இப்பொழுது அப்பிராந்தியம் முழுவதையும் சுற்றி வளைத்து நிற்கின்றார்கள். என்றைக்கு உள்ளே நுழையப் போகின்றார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த ட்ரூசர்கள் என்பவர்கள் இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்குகின்ற காரணத்தினால் சிரியாவில் அவர்களுக்கு இடமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் 1,00,000 ட்ரூசர்கள் சிரியா முழுவதும் இருக்கின்றார்கள். அனைவருடைய உயிர்களுக்கும் ஆபத்து இருக்கத்தான் செய்கின்றது. அதேவேளை ஆயுதங்களை ஒப்படையுங்கள் என்று சிரிய படை கூறுகின்றது. ஆயுதங்களை ஒப்படைத்தால் என்ன பாதுகாப்பு என்பதற்கு அவர்களிடம் எந்த ஏற்பாடும் இல்லை. இப்பொழுதும் சுவைடா சுற்றி வளைக்கப்பட்டு இருப்பதானது எந்த நேரம் எது நடக்குமோ என்று தெரியாத நிலை என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் இவர் சொல்வது எல்லாம் சரியா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்று அந்த பத்திரிகை எழுதுகின்றது. ஏனென்றால் இதை சரி என்று எழுதினால் இதைவிட வேறொரு சரி இருக்கலாம். இந்த நிலையில் கம்போடியா தாய்லாந்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் பேசினாலும் உண்மை போராக மாறப்போகின்றது என்று கம்போடியா எச்சரித்திருக்கின்றது. தாய்லாந்தில் 15 பேர் இருக்கின்றார்கள். 817 கிலோமீட்டர் நீளமான எல்லையில் அருகில் இருக்கும் ஆலயங்கள் யாருக்கு சொந்தம் என்று 100 வருடங்களாக மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். இது இப்பொழுது தேவையில்லாத காலத்தில் தீப்பிடித்திருக்கின்றது. எல்லை பகுதி கோயில்களுக்காக நடைபெறுகின்ற சண்டை இரு நாடுகளுக்கிடையான போராக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. தாய்லாந்து பிரதமர் புப்தாம் வெஜ் சயத் சாய் கூறுகின்ற பொழுது தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றும் கூறுகின்றார். கம்போடியா படைகள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறுகின்றது. அதேவேளை கம்போடியா தாய்லாந்து கொத்து குண்டுகளை வீசுவதாக கூறுகின்றது. நேற்று காலை நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் தாய்லாந்தில் இருந்த எரிபொருள் நிலையம் ஒன்று வெடித்து 6 பேர் மரணமடைந்தார்கள். மலேசியாவினுடைய மத்தியஸ்தம் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். 6 நகரங்களில் மோதல் நடைபெற்றிருக்கின்றது. இரு தரப்பிலும் கணிசமான அளவு பலியாகி இருக்கின்றார்கள். இந்த இரு தரப்பும் விட்டு கொடுக்கக்கூடிய பின்னணி உடையவர்கள் அல்ல என்பதனால் முறுகல் மிக மோசமாக இருக்கின்றது. இது மட்டும் தீப்பற்றுமாக இருந்தால் ஆசியா மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும். எனவே இதை தடுப்பதற்கு உரிய சரியான நாடாக சீனாவே இருக்கின்றது. சீனா மௌனமாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் இதை தடுக்க முடியாது என்பது தெரிந்ததே. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.